இப்போ கவர்னர் அவர் விருப்பப்படி தான் செயல்படுவார் அப்படின்னா இது ஜனநாயக நாடு கிடையாது, அரசியல் சட்ட நாடு கிடையாது. இப்போ கவர்னர் விருப்பத்திற்கு நாம் அனுமதிக்க முடியுமா அப்படின்னா அரசியல் சட்டம் எதுக்கு அப்படின்னு தான் Kapil Sibal அவர்கள் கேட்கிறார். மெயினாக அவர் சொன்னது அதான்.
The governor before whom a bill passed by the Legislative Assembly is placed has also the right to reserve the bill for the consideration of the President.
மொத்தமாக எதுவுமே கொண்டு வர முடியாது. என்ன வேணாலும் ஒப்பீனியன் வாங்கலாம்ல, என்ன வேணாலும் சொல்லலாம். அதனால் உச்சநீதிமன்றம் வந்து கேட்குது, ஒரு நீதிமன்றம் முடிவெடுக்கிற மாதிரி ஒரு சட்டம் செல்லுமா செல்லாதான்னு கவர்னரே முடிவு பண்ண முடியுமா? அப்படி முடிவு பண்ணால் எப்படி ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் ஆக முடியும்? ஒரு சட்டப்பேரவை எப்படி ஃபங்க்ஷன் ஆக முடியும்? ஒன்றிய அரசின் சார்பில் கடைசி நாள் Tushar Mehta வைக்கிற வாதம், தமிழ்நாடு தீர்ப்பு சரியானது அல்ல அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க கடைசி நாள். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, கடைசி நாளில் உங்கள் 14 கேள்வியில் அது இருக்கா? அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we will be just expressing a view on law, not on Tamil Nadu government decision. அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வழக்கு தீர்ப்பு தொடர்பாக நாங்கள் சொல்ல மாட்டோம். குடியரசுத் தலைவர் எங்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து முர்மு அவர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு ஆலோசனை சொல்கிறேங்கிற பேர் கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து டிபேட், அதாவது கேரளா, தமிழ்நாடு, பல்வேறு மாநிலங்கள், அதே மாதிரி பிஜேபி தரப்பிலிருந்தும் பல்வேறு வாதங்கள் முன்வைக்கப்பட்டிருக்குது. நேற்று வந்து திட்டவட்டமாக தீர்ப்பை ஒன்று செய்ய முடியாதுன்னு சொல்லி தலைமை நீதிபதி ஒத்தி வைத்திருந்தார். என்ன நடந்தது, எப்படி பார்க்குறீங்க?
அது முதல்ல இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்ததே என்னை பொறுத்தவரை தவறு. இதை உச்சநீதிமன்றம் ஆரம்பத்திலே மறுத்திருக்கணும். ஏற்கனவே பல ஆண்டுகளாக ஆளுநர்கள் மாநில அரசின் சட்டத்திற்கு ஒப்புதல் தர மறுக்கிறார்கள். ஒன்றிய அரசின் வழிகாட்டுதலில் அரசியல் பண்ணுறாங்க என்ற பிரச்சனை தொடர்ந்து பிஜேபி ஆளாத மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, மேற்கு வங்காளம், பஞ்சாப் இந்த மாநிலங்கள் எல்லாம் உள்ள ஆளுநர்கள் பிஜேபி சொல்கிறது கேட்டு அரசியல் பண்ணுறாங்க, மாநில அரசின் செயல்பாட்டை முடக்குகிறார்கள் என்ற ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருந்துச்சு. உச்சநீதிமன்றத்துக்கு பல்வேறு வழக்குகள் அதில் போச்சு. அந்த பல்வேறு வழக்குகள் போனதில் பஞ்சாப் மாநிலத்திலேருந்து போன ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அடுத்த கட்டமாக கேரளா மாநிலத்தில் வழக்கு போட்டு பெண்டிங் இருந்துச்சு. தமிழ்நாட்டிலிருந்து போட்ட வழக்கில் மிக தெளிவான ஒரு தீர்ப்பை மாண்புமிகு நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அடங்கிய அமர்வு கொடுத்தாங்க. அது மகாதேவன் தமிழ்நாட்டிலேருந்து போன நீதிபதி. அந்த தீர்ப்பு மிக தெளிவாக ஆளுநரின் அதிகாரம் என்ன, மாநில அரசின் அதிகாரம் என்ன, அரசியல் சட்டம் ஆர்டிகல் 200, 201ல என்ன சொல்கிறாங்க, ஸ்கீம் ஆஃப் the constitution என்ன, ஆளுநர் யாருக்கு கட்டுப்பட்டவர், ஆளுநர் இண்டிபெண்ட்டாக செயல்பட முடியுமா, அப்படி செயல்பட்டால் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்துக்கும் சட்டப்பேரவைக்கு என்ன மதிப்பு இருக்குது, இப்படி எல்லா விஷயங்களையும் ஹிஸ்டாரிக்கலாக போய் கான்ஸ்டியூஷனல் அசம்பிளி டிபேட் என்ன, அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, எல்லா விஷயத்தையும் தொகுத்து மிக தெளிவாக எல்லா தரப்பையும் கேட்டு ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டா அந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய சொல்லலாம், அவ்வளோதான். ரிவ்யூ ஃபைல் பண்ணலாம், தவிர அதுக்கு வேறு மாற்று வழி கிடையாது. உச்சநீதிமன்றம் சொல்கிற தீர்ப்பு இறுதி தீர்ப்பு, எல்லாரையும் கட்டுப்படுத்தும். இப்படி தான் பாபர் மசூதி பிரச்சனை இல்லை, காஷ்மீர் பிரச்சனை இல்லை, எல்லாம் இன்றைக்கி வேறு வழி இல்லை. நாம் விரும்புகிறோமோ விரும்பலையோ அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும் அப்படின்றது தான் சட்ட ரீதியான அரசியல் சட்ட நிலைப்பாடு. இப்போ ஆனால் ஒன்றிய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் இந்த நிலைப்பாட்டை ஏற்கவில்லை. இப்போ மற்றவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பாபர் மசூதி வழக்கில் தீர்ப்பை நாங்கள் தீர்ப்பு இருக்கு ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்கிறோமா? தீர்ப்பை ஏற்று தான் அவனை பிடிக்குதோ பிடிக்கலையோ. ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இதை குலைப்பதற்கு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. இப்போ அதை எப்படி நல்லிஃபை பண்ணுறது, குறுக்கு வழியில் அந்த தீர்ப்பை காலி பண்ணுறது எப்படி என்பதற்காக 14 கேள்விகளை தொகுத்து குடியரசுத் தலைவர் மூலமாக ஒன்றிய அரசாங்கம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்பினாங்க. அந்த 14 கேள்விகளுக்கு தான் உச்சநீதிமன்றத்தின் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை விசாரித்தாங்க. கிட்டத்தட்ட 15 நாள் ஹியரிங் தொடர்ந்து வந்து போச்சுது. தலைமை நீதிபதி திரு கவாய், அடுத்த தலைமை நீதியாக வர இருக்கிற திரு சூர்யாகாந்த், நீதிபதி விக்ரம்நாத், நீதிபதி நரசிம்மா, நீதிபதி சந்துருகர் இவங்கெல்லாம் விசாரித்தாங்க. பல்வேறு மாநிலங்கள் தரப்பில் ஆஜரானாங்க. ஒன்றிய அரசின் தரப்பில் அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி ஆஜரானார், சொலிசிட்டர் ஜெனரல் Tushar Mehta, 2 பேரும் மோடி அரசுக்கு ஆஜரானாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து MP senior advocate Manu Singhvi அவர் ஆஜரானார். வெஸ்ட் பெங்காலுக்கு Kapil Sibal ஆஜரானார். அதுக்கப்புறம் அந்த சீனியர் அட்வொகேட் KK Venugopal கேரளாவுக்கு, கோபால் சுப்பிரமணியம் வந்து கர்நாடகாவுக்கு, பஞ்சாபுக்கு சீனியர் அட்வொகேட் அரவிந்த் தத்தார் ஆஜரானாங்க. பிஜேபி ஆள்ற மாநிலங்கள் மகாராஷ்டிராவுக்கு சீனியர் அட்வொகேட் ஹரிஷ் சால்வே, அதே போல் சத்தீஸ்கருக்கு மகேஷ் ஜெத்மலானி, இவங்கெல்லாம் பிஜேபி ஆள்ற ஸ்டேட் சார்பாக பேசினாங்க. இப்போ இந்த எல்லா வாதங்கள்லையும் இறுதி நாளில் ஒரு வாதத்தை ஒன்றிய அரசின் சார்பில் முன்வைக்கிறாங்க.
சரி,
தமிழ்நாடு அரசு பெற்ற அந்த தீர்ப்பை அந்த தீர்ப்பு அந்த சட்டம் தீர்ப்பு என்ன சொல்லுதோ அது சரியான லீகல் ப்ரொப்போசிஷன் அல்ல, அது சரியான சட்டப்படியான அந்த ப்ரொப்போசிஷன் அதில் சொல்லியிருக்காங்களே, என்ன சொல்லியிருக்காங்க அந்த தீர்ப்பில்?
ஓ. ம்.
ஆளுநர் என்பவர் இண்டிபெண்ட்டாக செயல்பட முடியாது, மாநில அமைச்சரவை கட்டுப்பட்டவர். சட்டப்பேரவையிலிருந்து சட்டத்தை அனுப்புனா அவர் அதுக்கு அனுமதி கொடுக்கணும், இல்லை மறுக்கணும். ரெண்டாவது தடவை அனுப்புனா கொடுத்தாகணும். ஆளுநர் ஒரு மாதத்துக்குள்ளே கொடுக்கணும், பிரசிடெண்ட்டு 3 மாதத்துக்குள்ளே கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அது சட்டம், நீதிமன்றத்தை அணுகி அதற்கான நிவாரணம் பெறலான்றது வந்து சொல்லிட்டாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் இன்னொரு பில் போகுது, ஒரு மாதத்தில் கவர்னர் இது பண்ணல, உடனே நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் போட்டால் சுப்ரீம் கோர்ட்டு அதை நீங்கள் டைம் லைன் ஏற்கனவே இருக்குது, ஒரு மாதத்தில் இல்லைன்னா அந்த சட்டம் ஆயிடுச்சு என்று அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இந்த தீர்ப்புலேயே அது மாதிரி செஞ்சாங்க, அதெல்லாம் சட்டம் என்று அறிவித்து விட்டார்கள். இப்போ ஒவ்வொரு தடவையும் இப்படி வந்து பிரச்சனையாக வரும், நீதிமன்றத்தில் வந்து நிற்பாங்க. அதனால் இந்த சட்டம், அந்த தீர்ப்பினால் உருவாக்கப்பட்ட அந்த சட்டம் என்பது அது சரியான சட்டம் அல்ல அப்படின்னு நீங்கள் டிக்ளேர் பண்ணணும் இப்படின்றதான் கடைசி நாள் வாதம் Tushar Mehta அவர்களும் இவங்களும் வச்சாங்க, வெங்கட்ரமணி அவர்களும்.
ம். ம்.
இறுதியாக வந்து இப்படி நடந்துச்சுன்னா ஒவ்வொரு தடவையும் பில் அனுப்பிட்டு அவங்க கோர்ட்டுக்கு வந்து நிற்பாங்க.
ம்.
கோர்ட்டு வந்து பிரசிடெண்ட்டுக்கோ கவர்னருக்கோ நீங்கள் இப்படி பண்ணுங்க பண்ணுங்க உத்தரவு போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா?
ம்.
இப்படி ஒரு பிரச்சனை வந்து உருவாகும், அது சரி கிடையாது அப்படின்றது ஒன்றிய அரசின் தரப்பில் வைத்த வாதம்.
ம்.
இவங்க மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்னர் என்பவர், ஆளுநர் என்பவர் அவர் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, மாநில அரசின் கட்டுப்பாட்டில் தான் செயல்படணும். ரெண்டாவது, இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு விசாரிக்கும் வழக்கு என்பது ஏற்கனவே 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பின் மேலான அப்பீல் கிடையாது, அந்த வழக்கின் மீதான ரிவ்யூ கிடையாது.
ம். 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 புரியுது.
சரிங்களா?
ம்.
அந்த வழக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்து இல்லை வேறு நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்து அதை ரெஃபர் ஆகி ஒன்றும் இங்கே வரல. அந்த வழக்கின் சட்ட நிலை, அந்த வழக்கின் தீர்ப்பு சட்டப்படி சரியானதா அப்படின்றத விசாரிக்கிறதுக்கான வழக்கு இது கிடையாது.
ம். ம்.
அந்த வழக்குள்ளே திரும்ப திரும்ப போய் சொல்ல முடியாது. அது வந்து it attains finality. அந்த வழக்கு இறுதி நிலை அடைஞ்சிருச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, ரிவ்யூவும் போடலை அப்படின்னா அது முடிஞ்சு போன விஷயம். அந்த விரும்புகிறோமோ விரும்பலையோ ஒன்றிய அரசும் அதை ஒத்துக்கிட்டாங்க, அதை அமுல்படுத்தி தான் ஆகணும்.
ம்.
இப்போ அந்த வழக்கில் சொல்லப்பட்ட சட்ட நிலை சரியானதல்ல அப்படின்னு சொன்னால் மறுபடியும் ஒரு இந்த பிரச்சனையை இன்னொரு சுத்து கிரவுண்டுக்கு விடுறது, இப்படி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்போ இதை 3 நீதிபதிகள் வந்து விசாரிக்கணும், அடுத்து அங்கே ரிவ்யூ போடுவாங்க.
ஆமா.
ஏற்கனவே 5 நீதிபதிகள் இப்படி சொல்லிட்டாங்க, அதனால் இதை ரிவ்யூ போட்டு கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு அனுப்புங்க.
அதில் ஒரு நீதிபதியில் எதிர்காலத்தில் ரிட்டையர் ஆகலாம், அப்போ வேறு நீதிபதி வரலாம், அவங்க கண்ணோட்டம் வேறையாக இருக்கும். அப்போ இப்போ பிரச்சனையை வந்து ஒரு ரவுண்டு இன்னொரு ரவுண்டு சுத்த விடுறதுக்கு ஏற்கனவே பல வருட போராட்டங்கள் நடத்தி தான் இறுதியாக நீதிமன்றம் பொறுக்க முடியாமல் அந்த தீர்ப்பு கொடுத்தாங்க. இதுக்கு ஒரு எல்லையே இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்போ ஒன்றிய அரசு செய்கிற தந்திரம் என்னன்னா, மறுபடியும் இன்னொரு ரவுண்டு இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் ஏதாவது குழப்பமான ஒரு சட்ட நிலையை வாங்கினால் அதை வச்சு இன்னொரு ரவுண்டு சுற்றலாம், ஒரு 10-15 வருஷம் அதில் போகும் அப்படின்றதான் அவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. கடைசி நாளில் அதை பிரதிபலிச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனால் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆரம்பத்திலிருந்தே ஃப்ரம் டே ஒன் மிக தெளிவாக சில விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து ஏற்கனவே உள்ள நீதிமன்றம் சொன்னதை அதன் மேலே அப்பீல் உட்காரல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, we will be just expressing a view on law, not on Tamil Nadu government decision. அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் வழக்கு தீர்ப்பு தொடர்பாக நாங்கள் சொல்ல மாட்டோம். குடியரசுத் தலைவர் எங்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க, அந்த கேள்விக்கு மட்டும்தான் நாங்கள் பதில் சொல்லுவோம் ஒழிய அந்த தீர்ப்பு சரியாக தவறான்றக்குள்ள நாங்கள் போக மாட்டோம் அப்படின்றத முத நாளே தெளிவுபடுத்தினாங்க.
அதுக்கான ம் ஆமாம் சொன்னாங்க.
முத நாளே அதை சொன்னாங்க. இப்போ இந்த 14 கேள்வியில் ஒன்றிய அரசின் சார்பில் கடைசி நாள் Tushar Mehta வைக்கிற வாதம், தமிழ்நாடு தீர்ப்பு சரியானது அல்ல அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க கடைசி நாள். இப்போ உச்சநீதிமன்றம் என்ன கேட்குறாங்கன்னா, கடைசி நாளில் உங்கள் 14 கேள்வியில் அது இருக்கா, குடியரசுத் தலைவரின் 14 கேள்வியில் அது இருக்கான்னு கேட்குறாங்க.
ம் ம் ம்
14 கேள்வியில் இல்லை. 14 கேள்வியில் இல்லாத ஒன்றுக்கு நாங்கள் எப்படி உங்களுக்கு பதில் சொல்ல முடியும்? அது பதில் சொல்ல முடியாது. 14 கேள்வியில் ஏன் இல்லை?
ம்
14 கேள்வியில் இருந்தால் அதை உச்சநீதிமன்றம் நிராகரிச்சிருக்கும், மறுத்துரும். 14 கேள்வியில் ஏற்கனவே உள்ள தீர்ப்பு சரியாக தவறான்னு கேட்டிருந்தா உச்சநீதிமன்றம் இதை விசாரணைக்கு எடுத்திருக்க முடியாது. அதனால் தந்திரமாக என்ன செய்கிறாங்கன்னா, 14 கேள்விக்குள்ளே அந்த தீர்ப்பை கொண்டு வராமல் விசாரணைக்கு எடுக்க வச்சு விசாரணையோட கடைசி நாளில் அது சரியில்லைன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முதல் நாள்லேயே நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லிடுச்சு, அதுக்குள்ளே நாங்கள் போய் சொல்ல மாட்டோம்.
ம்
ரெண்டாவது, உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி அட்டார்னி ஜெனரல்கிட்ட, சரிங்க கவர்னர் இப்போ எவ்வளோ நாள் வேணுனாலும் ஒரு சட்டமன்றத்தோட சட்டத்தை கையெழுத்து போடாமல் வச்சுக்கிருவாரா சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள்.
ம் ம் ம்
ஒரு சட்டப்பேரவையிலேருந்து அனுப்புகிறாங்க, கவர்னர் 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம்னு வச்சுக்கிருவாரா? இதுக்கு என்ன தீர்வு? அப்படி தான் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்கா. ஸ்கீம் ஆஃப் the constitution என்ன? அஸ் சூன் அஸ் பாசிபிள்னா என்ன? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோதானே. இப்போ கவர்னர் அப்படி காலத்துக்கு அப்படி வச்சுக்கிற முடியுமா அப்படின்னா, காலத்துக்கு வச்சுக்கிற முடியாதுன்றதை ஒன்றிய அரசு ஒத்துக்கிறது.
சரி,
காலத்துக்கு வச்சுக்கிற முடியாது அப்படின்னா என்ன தீர்வு அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ வச்சுருக்காங்க. காலத்துக்கும் பல ஆண்டுகளாக பல கவர்னர்கள் சட்டத்துக்கு கையெழுத்து போடாமல் வச்சுருக்கிறாங்க, இருக்காங்க.
4 வருஷத்துக்கு இருக்குது சொல்றாங்க. 4 வருஷத்துக்கு தக்க ஆலோசனை செய்யலை.
அவங்க வச்சுருக்கிறாங்க. அப்போ காலத்துக்கு வச்சுக்கிறாங்க, நடைமுறையில் அப்படி நடந்திருக்கு. அப்போ அதுக்கான ஒரு தீர்வு இருக்குதா இல்லையா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது. அதுக்கு என்ன அவங்க பதில் சொல்கிறாங்கன்னா, அதற்கான தீர்வை நீதிமன்றம் சொல்ல முடியாது, பாராளுமன்றம் தான் சொல்ல முடியும்.
ம். ஓ.
பாராளுமன்றத்தில் சட்ட திருத்தம் கொண்டு வந்து டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணலாமே தவிர, நீங்கள் நீதிமன்றம் இவ்வளோ நாளில் ஒரு மாதத்தில் முடிவு பண்ணணும், 3 மாதத்தில் முடிவு பண்ணணும் நீங்கள் சொல்ல முடியாது அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க.
ம். சரி.
ஆனால் உச்சநீதிமன்றத்துக்கான அதிகாரம் ஜுடிஷியல் ரிவ்யூ பவர் அப்படின்றத ஒரு ரெண்டாவது ஒரு அரசியல் சட்டத்தின் பாதுகாவலன், அரசியல் சட்டத்தை பொருள் விளக்கம் சொல்லக்கூடிய ஒரு நாட்டின் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட ஒரு நீதிமன்றம் ஆர்டிகல் 200 கவர்னருக்குரிய அதிகாரத்தில் என்ன சொல்லியிருக்கு, 201 என்ன சொல்லியிருக்கு என்று சொல்வதற்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு முழுக்க என்று ஜுடிஷியல் ரிவ்யூ, அதாவது ஒரு சட்டத்தையோ அல்லது ஒரு நடவடிக்கையோ மறுபரிசீலனை செய்யக்கூடிய அதிகாரம் என்பது உச்சநீதிமன்றத்துக்கு அது அரசியல் சட்டத்தாலே வழங்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அது அரசியல் சட்டத்தின் பேசிக் ஸ்ட்ரக்சர், அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறு. உச்சநீதிமன்றம் பாராளுமன்றத்தில் சொன்ன எல்லா சட்டத்தையும் உச்சநீதிமன்றம் ரிவ்யூ பண்ணலாம்.
ம். ம்.
அப்படிதான் நீங்கள் போய் இப்போ காஷ்மீர் பிரச்சனைக்கு வந்தபோது நீங்கள் போய் ஆர்கியூ பண்ணீங்களா, உங்களுக்கு ஃபேவராக வந்தால் பேசுகிறது இல்லை, அப்படிதான்.
ம்.
அதனால் உச்சநீதிமன்றம் வழக்கை எடுத்து விசாரிக்கலாம், தீர்ப்பு சொல்லலாம்னா அது ஏற்கனவே தீர்ப்பு சொல்லிட்டாங்க, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
இப்போ இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, சீக்கிரம் பண்ணணும், ஆனால் டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அதை ஒரு கேள்வி கேட்குறாங்க. குடியரசுத் தலைவருக்கோ கவர்னருக்கோ ஆளுநருக்கோ டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான அதிகாரம் உச்சநீதிமன்றத்துக்கு உண்டா அப்படின்ற கேள்வியை கேட்குறாங்க.
ஆ.
அதுக்கு வந்து இவங்க என்ன ஆன்சர் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. அடுத்து உச்சநீதிமன்றம் கேட்ட ஒரு முக்கியமான கேள்வி, ஒரு மசோதா ஆளுநர்கிட்ட போகுது.
ம்.
அந்த ஆளுநர் 2 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கிறாரு. அது அசம்பிளிக்கு திருப்பி அனுப்பலை. ஏன்னா திருப்பி அனுப்பி மறுபடியும் இவங்க நிறைவேற்றினா அவர் கையெழுத்து போட்டே ஆகணும்.
ம்.
அப்போ இந்த சட்டம் நிறைவேறதை மறைமுகமாக தடுக்கிறதுக்கு அவர் பெண்டிங்கே வச்சுக்கிறாரு. இப்போது ஒரு கவர்னர் அவர் சொந்த விருப்பு வெறுப்புக்கேற்ப செயல்படுவார், தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு விருப்பத்திற்கு அவர் செயல்பட மாட்டார் அப்படின்னா அரசியல் சட்டத்தின் நோக்கம் அதுவா, அரசியல் சட்டத்தோட ஸ்கீம் அதுவா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டாங்க.
ம். ம்.
அதுக்கு ஒன்றிய அரசிடம் தெளிவான பதில் இல்லை.
ஓகே.
அப்போ உச்சநீதிமன்றம் அடுத்து என்ன சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் ஒரு சட்டப்பேரவையில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அனுப்புகிற போது அந்த சட்டத்தை நீங்கள் இஷ்டத்துக்கு வச்சுக்கிட்டா அந்த மாநில அரசை நீங்கள் செயல்பட விடாமல் தடுக்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு மாநிலத்தில் இப்போ போதைப் பொருள் ரொம்ப பெருகிருச்சு, சரிங்களா?
ம்.
அதை தடுப்பதற்கு அரசாங்கம் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. இந்த சட்டம் கொண்டு வந்தால் திமுக அரசுக்கு அரசியல் ரீதியாக அவங்களுக்கு பயன் கிடைக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசாங்கம் சொல்லி கவர்னர் அதை நிறுத்தி வச்சுக்கிட்டாருன்னு வைங்க.
ம். ம். ம்.
இப்போ மாநிலத்தில் போதைப்பொருள் பெரிய அளவில் புழக்கத்தில் கடுமையான சட்டம் கொண்டு வரணும். அப்போ ஒரு மாநில அரசின் நடவடிக்கையை அது செயலிழக்க செய்யுமா இல்லையா?
கண்டிப்பா.
இதை supreme court கேட்குறாங்க. அர்ஜென்ட்டாக இப்போ ஆணவ படுகொலைக்கு ஒரு சட்டம் கொண்டு வர, நிறைய அப்படி பெரியருச்சு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அதை நீ கையெழுத்து போட மாட்டோம், உன் பாலிசிக்கு எதிரானது, பிஜேபி ஜாதியை வளர்க்குறது தான் இருக்குது, ஆர்எஸ்எஸ் ஜாதியை வளர்க்குறது தான் இருக்குது, நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம்னு வச்சுக்கிட்டா இங்கே இவ்வளோ கொலை நடக்குது. இந்த கையெழுத்து போடாத 2 வருஷத்தில் ஒரு 200 கொலை நடந்துருதுன்னு வைங்க, யார் பொறுப்பு அதுக்கு? ஆன்லைன் சூதாட்டத்துக்கு அப்படி தான்.
ம்.
ஆன்லைன் சூதாட்டத்துக்கு நீங்கள் பெர்மிஷன் கொடுக்கலைன்னா அந்த ஒரு வருஷத்தில் 1000 பேர் தற்கொலை பண்ணி செத்து போவான், யார் பொறுப்பாக இருந்ததுக்கு?
ஆமாம், அவர் உத்தரவு.
அப்போ இதையெல்லாம் தீர்மானிக்க, மக்களோட பிரச்சனையெல்லாம் தீர்மானிக்க வேண்டியது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம். அதை அந்த சட்டமன்றம் அனுப்புகிற போது ஆளுநர் என் இஷ்டத்துக்கு பண்ணுவேன் அப்படி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓகே.
அடுத்து உச்சநீதிமன்றம் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாங்க. மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க, நிதி சார்ந்து கொண்டு வரதை அதை தடுக்க முடியாது, 2 அவையும் சேர்ந்து கூட கொண்டு வரலாம். அப்போ ஒரு மணி பில் வந்து சட்டப்பேரவையில் பாஸ் ஆகி நிதி நிர்வாகம் தொடர்பான ஒரு பில் பாஸ் ஆகி அது ஆளுநருக்கு போகுது, அவர் அதை கையெழுத்து போடலன்னு வைங்க, மாநில நிதி விவகாரமே முடங்கிறோம், ஃபண்டை எல்லாருக்கும் அனுப்ப முடியாது, மாற்ற முடியாது, பயங்கர சிக்கலாயிரும்.
ம்.
அப்புறம் ஸ்டேட்டை நீங்கள் முடைக்கிற முடியும்.
ம். ம். ம்.
அது செய்கிறதுக்கான மணி பில்லை கூட ஒருத்தர் 2 அவையும் சேர்ந்து அனுப்புகிற, இங்கே தமிழ்நாட்டில் ஒரு அவை தான் இருக்குது, அங்கே வந்து மணி பில்னா ஒன்றிய அரசை பொறுத்தவரை லோக்சபா ராஜ்யசபாவும்,
ம். ஆமாம்.
அதை ஒரு குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடாமல் வச்சுக்கிறாங்கன்னு வைங்க, எப்படி நாட்டை ரன் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ரன் பண்ண முடியாது. அப்போ அதை கூட முடக்குவதற்கான அதிகாரம் ஆளுநருக்கு உண்டா
ம். ம். அப்படின்னு அவங்க கொஸ்டின் பண்ணுறாங்க.
அப்படின்னு கொஸ்டின் பண்ணுறாங்க. அடுத்து ஒரு சட்டம் செல்லுமா செல்லாதா, சரியா சரியில்லையா, இதையெல்லாம் தீர்மானிக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கான்னு உச்சநீதிமன்றம் கேட்குறாங்க.
ஓகே.
நீங்கள் கொடுத்தா கையெழுத்து போடுற வேலை தான் உங்களுக்கு. அந்த சட்டம் சரியில்லைன்னா மக்களோ மற்றவர்களோ எதிர்கட்சியோ உயர்நீதிமன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ போய் அந்த சட்டம் அரசியல் சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு முடிவு பண்ணலாம். இப்போ இது அரசியல் சட்டத்துக்கு விரோதமாக இருக்கா இல்லைன்னு ஒவ்வொன்றையும் கவர்னர் பார்க்க ஆரம்பித்தா எல்லாத்தையும் நிறுத்த முடியும். இது வந்து ஒரு ஒப்பீனியன் வாங்கலாம், ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் சட்டப்படி ஒப்பீனியன் கேட்டேன், இது அரசியல் சட்டத்துக்கு முரணானு சொல்லிட்டாங்க, இதை கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டா மொத்தமாக எதுவுமே கொண்டு வர முடியாது. என்ன வேணாலும் ஒப்பீனியன் வாங்கலாம்ல, என்ன வேணாலும் சொல்லலாம். அதனால் உச்சநீதிமன்றம் வந்து கேட்குது, ஒரு நீதிமன்றம் முடிவெடுக்கிற மாதிரி ஒரு சட்டம் செல்லுமா செல்லாதான்னு கவர்னரே முடிவு பண்ண முடியுமா? அப்படி முடிவு பண்ணால் எப்படி ஒரு ஸ்டேட் ஃபங்க்ஷன் ஆக முடியும்? ஒரு சட்டப்பேரவை எப்படி ஃபங்க்ஷன் ஆக முடியும்?
வேற வாத பிரதிவாதங்கள்.
அடுத்து வந்து Kapil Sibal ஒரு வாதம் முக்கியமாக சொன்னார். அதாவது அரசியல் சட்டப்படி ஒரு ஆளுநர் வந்து ஒரு அரசியல் சட்ட கண்ணோட்டத்தில் அப்படி தான் செயல்படணுமா, இல்லை அவர் விருப்பத்துக்கு செயல்பட்டுக்கிறலாமா? ஒன்றிய அரசு என்ன சொல்லுது, விருப்பத்துக்கு செயல்படலான்னு சொல்கிறாங்க. அப்படி அளவு பண்ண முடியுமா? இந்த அரசியல் சட்ட The scheme of the கான்ஸ்டியூஷனில் யார் ஒருவரும் அரசியல் சட்டத்துக்கு முரணாக செயல்பட முடியுமா? அப்படி செயல்பட முடியாது. இப்போ கவர்னர் அவர் விருப்பப்படி தான் செயல்படுவார் அப்படின்னா இது ஜனநாயக நாடு கிடையாது, அரசியல் சட்ட நாடு கிடையாது. இப்போ கவர்னர் விருப்பத்திற்கு நாம் அனுமதிக்க முடியுமா அப்படின்னா அரசியல் சட்டம் எதுக்கு அப்படின்னு தான் Kapil Sibal அவர்கள் கேட்குறார். மெயினாக அவர் சொன்னது அதான். நீங்கள் மாநில அரசு உச்சநீதிமன்றத்துக்கு வர்றதை நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. ஒவ்வொரு தடவையும் இவங்க வந்து இப்படி நாங்கள் மாநில அரசாங்கம் தமிழ்நாடோ கேரளாவோ கர்நாடகாவோ வராங்க, வந்து ஒவ்வொரு தடவை நீங்கள் ஆர்டர் கொடுத்து அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்னு நீங்கள் கேட்குறீங்க. ரைட்டு. இப்போ கவர்னர் அங்கே பில்லை வச்சுக்கிறாரு, ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சுக்கிறாரு. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன வழின்னு கேட்குறாங்க.
ம் ம்
ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான சட்டப்பூர்வமான வழி என்ன? சட்டப்பூர்வமான வழி உச்சநீதிமன்றத்தை அணுகிறதானே.
ம்
அதுவும் செய்யக்கூடாது அப்படின்னா இது எப்படி சரியாக இருக்கும்? இப்படி பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் எழுக்கிறாங்க.
ம்
கடைசியாக இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவர்னர் வந்து ஆளுநர் இஷ்டத்துக்கு ரொம்ப காலத்துக்கு உட்கார முடியாதுன்றதை ஒன்றிய அரசு நாங்கள் ஒத்துக்கிறோம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம் ம்.
ஏற்கனவே உள்ள நிலையை கொண்டு வாங்கன்னு அர்த்தம்.
ஆமா, அது பழைய அந்த தீர்ப்புக்கு எந்த இதுவுமே இல்லையே.
பழைய நிலைமை தான். அப்போ இஷ்டத்துக்கு வந்து டைம் லிமிட் மட்டும் இப்போ இல்லைன்னு வைங்க.
ம்.
அப்போ அந்த தீர்ப்புலேயே ஏற்கனவே இந்த நீதிபதிகள் திரு மகாதேவன் பர்திவாலா அமர்வின் தீர்ப்பில் ஹைலைட்டே முக்கியமானதே டைம் ஃபிக்ஸ் தான்.
டைம் சரி.
டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணு தான். இல்லைன்னா திரும்ப திரும்ப கோர்ட்டுக்கு தான் போயிட்டு இருக்கணும்.
ம்
கோர்ட்டு கேஸ் முடியறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆகும். அதான் நடக்கும்.
ம் ம்
அப்போ டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ண தான் அந்த தீர்ப்போட முக்கியமே. இப்போ அந்த டைம் லிமிட்டை காலி பண்ணுறது தான் அவங்களுக்கு நோக்கம். அதை நோக்கி இவர்கள் நகர்த்துகிறார்கள். ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து மிக தெளிவாக சொல்லிட்டாங்க.
ம்
ரெண்டாவது, இவங்க என்ன இதில் சொன்னாலும் அந்த தீர்ப்பை அது கட்டுப்படுத்தாது. அந்த தீர்ப்பு நடைமுறைப்படுத்தியே தீரணும், வேறு வழி கிடையாது. சரிங்களா? ஒருவேளை இதில் ஏதாவது நெகட்டிவாக அப்படி இப்படி இன்டர்பிரேட் பண்ணால் மறுபடியும் இன்னொரு ரவுண்டு சுற்றி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ம்
என்னை கேட்டால் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு 15 நாளுக்கு மேலே விசாரித்தது தேவையே இல்லாது.
ம் ம்.
சிம்பிளாக கேட்டு அந்த தீர்ப்பு ஏற்கனவே கிளியராக இருக்குது, இதுக்கெல்லாம் சில விஷயத்துக்கு பதில் சொல்லலாம், சிலதுக்கு இல்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கணும். அதான் வந்து சரியானது. அப்படி இல்லைன்னா என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு தொடர் சட்ட போராட்டம் ஆளுநரோட அதிகாரம் தொடர்பாக ஒரு 15-20 வருஷமாக நடந்து இறுதியாக உச்சநீதிமன்றம் ஒரு கொடுத்த தீர்ப்பை கூட இப்படி குறுக்கு வழியில் உடைக்க முடியும் அப்படின்னு ஒரு முன்னுதாரணம் இந்த பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் மூலமாக உருவாயிருச்சுன்னு வைங்க, அது நம்மளுக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கிவிடும். அது திரும்ப திரும்ப எண்ட்லெஸ்ஸாக அது எல்லாத்துலேயும் நீதிமன்றத்தில் போய் நிறுத்துறது. அப்போ ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அப்படின்றதுக்கு அதோட எதிர்காலம், பவர், மாநில அரசின் உரிமை, இது எல்லாமே கேள்விக்குறியாயிரும். அதனால் உச்சநீதிமன்றம் வந்து இதை நிராகரிக்க வேண்டும். அப்படி இருந்தாலும் கூட அந்த தீர்ப்பை அஃபெக்ட் பண்ணாத வகையில் இதற்கான பதிலை கொடுக்கணும். ஆளுநர் என்பவர் அமைச்சரவைக்கும் மாநில சட்டப்பேரவையும் கட்டுப்பட்டவர் தான் என்பதை மீண்டும் உறுதி செய்ய வேண்டும். டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணது சரிதான் சொல்லணும்.
இப்போ என்ன சொல்லி ஒத்தி வச்சிருக்காங்க?
இப்போ இறுதியாக இருதரப்பு வாதங்கள் முழுசாக கேட்டு, பல மாநில அரசுகள் வாதத்தை கேட்டு, அந்த தீர்ப்பு ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம். அதுக்கான கேள்வியும் எங்களிடம் வரவில்லை. அதனால் குடியரசுத் தலைவர் ஒரு 14 கேள்வி கேட்டிருப்பாங்க. இதில் தேவைப்பட்டதுக்கு நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம், அவ்வளோதான். அது ஒரு சட்ட கருத்துரை மாதிரி கேட்டிருக்கிறாங்க, நாங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம், அவ்வளோதான். அதை தாண்டி வேறு எதுக்குள்ளேயும் அந்த தீர்ப்பு சரியாக தவறான்றதுக்குள்ள நாங்கள் உறுதியாக போக மாட்டோம். இந்த கேள்வி தொடர்பாக மட்டும் எங்கள் கருத்தை தெரிவிப்போம் அப்படின்றத உச்சநீதிமன்றம் சொல்லி இதை வந்து சொல்லிட்டாங்க. அதனால் பழைய தீர்ப்பு காலியாயிருன்னு பயப்பட வேண்டியதில்லை.
ஓகே,
ஆனாலும் இதில் வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு வார்த்தை அவங்களுக்கு கிடைச்சா இன்னொரு ரவுண்ட் ஆஃப் லிட்டிகேஷனுக்கு ஒன்றிய அரசு முயற்சி செய்யும் அப்படின்றதா அதில் வந்து விஷயம். ஆனால் ஒன்றிய அரசு உண்மையிலே அரசியல் சட்டத்தை மதித்தால், அரசியல் சட்டத்தை மதிப்பதாக இருந்தால் மோடி அம்பேத்கர் அரசியல் சட்டம் எங்கேயாலும் அதை காட்டி நாங்கள் அம்பேத்கரை தான் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது உண்மையாக இருந்தால் அந்த தீர்ப்பை மதித்து நடைமுறைப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை தான் செய்யணுமே ஒழிய எல்லா தீர்ப்பும் நம்மளுக்கு ஃபேவராக வரும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியுமா சொல்லுங்கள்? வர்ற தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டியது ஒன்றிய அரசு மாநில அரசுகளின் பொறுப்பு. அதை செய்ய வேண்டும் என்பதை எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
நன்றி சார்.
நன்றி.